என்னது ஃபோனா?
அல்ல.
எங்கே ஃபோன் பண்ணு, பேசு.
ஹலோ அம்மா.
ஆ, யாருக்கு பேசுகிற?
அம்மா.
அம்மாக்கா ஆச்சிக்கா?
அம்மா.
அம்மாக்கா. அம்மா தான் பக்கத்தில் இருக்கேனே, இங்கிட்டு வா.
அப்பா.
அப்பாவுக்கு பேசுகிறியா? சரி பேசு. ஃபோனை மா நம்பரை மாற்றி போடு,
அம்மா. அப்பா பேரு.
நம்பரை மாற்றி போடு அப்பாவுக்குண்ணா.
அப்பா பேரு.
அப்பாவுக்கு பெரிய ஃபோனா?
அப்பா பேரு.
சரி பேசு. ஹலோ சொல்லு அப்பாவுக்கு.
ஹலோ.
பேசிகிட்டு இருக்காங்களா? ஆ ம் நம்பர் போட்டியா? காமி ஃபோனை காமி, உன் ஃபோனுங்க. பேசு. ஆ எங்கே ஓடுற? பேசிட்டு போவா. இங்கே உட்காந்து பேசுவா. உட்காந்து பேசினா தான் நல்லா கேட்கும். நடந்துகிட்டே இருந்தேன்னா காற்று காற்றுல கேட்காது. உட்காரு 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 சாமி. கொண்டா உன் ஃபோனை கொஞ்சம் பார்த்துட்டு தரேன். எங்கே? ஆ, இது எங்கே உள்ள ஃபோனு? ஆ, எங்கே உள்ள ஃபோனு? நான் ஒரு ஃபோன் அடிச்சுக்கிறவா? ஆ, யாருக்கு அடிக்கலாம்?
நல்லது.
அப்பாவுக்கு அடிப்போமா? Sick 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 sick. ஏன் ஏன் ஃபோனை மூடுற? Sick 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 sick. டிங் ட்ரிங் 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 ட்ரிங். பேசு பேசு, அப்பா பேசுகிறாங்க.
ஐயோ அப்பா.
ஐயோ எடுக்கலையா? கையில் ஒட்டுது, மெல்ட் ஆகுது, சாப்பிடு. என்ன பார்த்துட்ருக்கா? மெல்ட் ஆகுது, சாப்பிடு. எனக்கு கொஞ்சம், எனக்கு கொஞ்சம், எனக்கு கொஞ்சம், பாதிக்கு பாதி. எனக்கு பெரிய சைஸு. பெருசு எது? எதில் இந்த சாக்லேட்டில் இது பெருசா அது பெருசா? எது பெருசு? என்னடா எல்லாத்தையும் வாயில் வைக்கிற? எது பெரிய சைஸு? அதைத்தான் எனக்கு, இதைத்தான் எனக்கு. சின்ன பிள்ளை நிறையா சாப்பிடக்கூடாது, பூச்சி கடிக்கும். ஆமாம் இல்லைப்பா, பூச்சி கடிக்கும்லம்மா. இதான் தருவியா? எனக்கு மட்டும் குட்டி. சரி சாப்பிடு. நல்லா இருக்கா? ஐயையோ ஃபோனை சாப்பிட்டுட்டியே. ஐயையோ மிட்டாயா?
இல்லை.
சாக்லேட் சொல்லு.
இல்லை, நான் ம்
ஆ பூச்சி இருக்கா?
பூச்சி.
பூச்சி இருக்கா பல்லில்? அப்போ எல்லாத்தையும் கொடுத்துரு, நானே சாப்பிட்றேன்.
இல்லை.
நீ சாப்பிட்றியா? சாப்பிடு. இப்போ சத்தம் இல்லாமல் சாப்பிடு. எனக்கு கொஞ்சோன்னு கொடுத்துட்டு நீ மட்டும் பெருசாக எடுத்துக்கிட்ட. ஆ ஏண்டா மெல்ட் ஆகுது, சீக்கிரம் சாப்பிடுங்க. அம்மா கையில் சாக்லேட் ஆயிடுச்சு. நல்லா இருக்கா?
ம்
காலையிலேருந்து இது எத்தனாவது சாக்லேட்டு?
ஓகே.
அஞ்சாவது சாக்லேட்டா?
ம்
இது மாதிரி ரெண்டு பாக்கெட் பிரிச்சுட்டேன். ம் ஏப்பா நானும் சாக்லேட் சாப்பிட்றேன்.
ம்
ஆ நல்லா இருக்கே. நீ மட்டும் தான் சாப்பிடுவியா?
ம்
ம் நானும் சாப்பிடுவேன். என்னடா ஜேசிபி லாரியெல்லாம் என்ன வெளியில் கிடக்க? ம் எடுத்துட்டு வா போ, எடுத்துட்டு வா போ. சாப்பிட்டியா?
ஓகே.
இருக்கா?
ம் இல்லை இல்லை.
ம் நிச்சிம் டிச்சிம்னு இருக்கா?
ம்
நான் தான் உடச்சி வச்சுருக்கேன்.
அச்சும் கண்ணா
ம் எப்படி பருப்பு கடையணும்? பருப்பு கடை பருப்பு கடை கடைஞ்சு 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 கீழே ஊற்று.
போலட்டு அப்பா ஏ
அப்பாவுக்கு, ம்
அப்பா.
அம்மாவுக்கு, தாத்தாக்கு, அப்பத்தாக்கு, ஆச்சிக்கு, மாமாக்கு, அத்தைக்கு அப்படி சொல்லிட்டு ம்
மாமா மாமா கீழே மாமா கீழே மாமா கீழே.
ம் ம் ஆ அப்படி சொல்லணுமா? ம் யார் ஒன்று சொல்லி கொடுத்தா? யார் சொல்லு? பைப்பை உடச்சிடாதா?
அப்பா.
அப்பா சொல்லி கொடுத்தாங்களா? ஏண்டா சொல்லி கொடுக்குறதுன்னா பேரெல்லாம் அப்பாக்கா? ஆ குத்து மூக்குல.
ஐயா.
ஐயோ மூக்குல குத்து. ஏன் கடிக்க வரேன்டா. டிஷ்ஷு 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 tissue. ஆ வாயில் அடிக்கக்கூடாதா? சரி பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லுமா.
பாய்.
பாய்.